எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சொத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த சொத்து அமைப்பு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை, ஒரு கேட்டு போட்டிருக்கோம், சேஃப்டி கேட்டு. சுற்றி காம்பவுண்டுங்க, யாரும் உள்ளே வர முடியாது. உள்ளே போனீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார்டன் அமைச்சிருப்பாங்க. கார்டன் அதாவது இடம் வந்து பெருசு, ஆயிரத்தி இரநூறு சதுரடி. சரிங்களா? நல்லா கார்டன் அமைச்சு காத்தோட்டமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஃப்யூச்சரில் இது அப்படியே கார் பார்க்கிங்காக பண்ணிக்கலாம். இந்த பட்ஜெட்டில் இன்றைக்கி கார் பார்க்கிங்லாம் பண்ண முடியாது. இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் நீங்கள் கார் பார்க்கிங் கட்டாயம் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டுடைய ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா கிழக்கு திசை. ஒரு சாதாரண ஒரு சின்ன ஃபேமிலி அற்புதமாக இருக்கிறதுக்கு உண்டான அனைத்து வசதியும் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடு வந்து எனக்கு டைரெக்டாக தெரியுங்க. சரிங்களா? எனக்கு கால் பண்ணி என் மூலியமாக நீங்கள் வந்து இந்த வீட்டை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கமிஷன்லேயும் ஒரு சேஞ்சு நான் பண்ணிக்குவோங்க. சரிங்களா? நாம் எப்போவுமே கிரயத்தை முடிச்சுட்டு விட்டுட்டு போக மாட்டேங்க. இதையே இதே வீட்டை இந்த வீடியோ வச்சு ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ரெகுலர் மீடியேட்டர் இருப்பாங்க, நம்ம அவங்கெல்லாம் வச்சு மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறையா இன்றைக்கி வந்து வந்து ஃபோர்ஜரி பண்ணுறாங்க, உள்ளடி வச்சு பண்ணிடுவாங்க. சரிங்களா? நாம் அப்படி கிடையாதுங்க. வெறும் கமிஷனுக்காக மட்டுமே உழைக்கிற ஒரு நல்ல மீடியேட்டருங்க. நம்மக்கிட்ட சொத்து வாங்கினவங்களாம் நூற்றுக்கணக்கான பேர் வாங்கியிருக்காங்க. எல்லாருக்கும் கிரையத்து வரைக்கும் கூட இருந்து அற்புதமாக பட்டா சிட்டால இருந்து பத்திரம் கைக்கு வரைக்கும் வர கைக்கு வர வரைக்குமே நாங்கள் உழைப்போம். சரிங்களா? இது பாருங்கள் கிச்சனு நல்லா ஓரளவுக்கு இருக்குங்க. கிச்சனு பெருசாக தாங்க இருக்கும். ரெண்டு ஜன்னலுங்க, நல்லா கப்புன்னுலாம் இருக்காது, நல்லா காத்தோட்டமாக அற்புதமாக இருக்குங்க. ஹாலு ஹால்லேயும் ரெண்டு ஜன்னலுங்க. அதே மாதிரி காமன் டாய்லெட்டுங்க, ஹாலுக்கு சேர்ந்தது காமன் டாய்லெட்டு. ஓகேங்களா? இதில் ஒரு பெட்ரூமு, பெட்ரூம் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன தெரியுங்களா? பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இல்லைங்க. சரிங்களா? உண்மையை தான் சொல்லுவோம், சொல்கிறது தான் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். சரிங்களா? இது பெட்ரூம், இதுதாங்க அந்த பெட்ரூமு. சரிங்களா? இந்த பெட்ரூமில் ரெண்டு பக்கம் வாசப்படிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு வாசப்படி, வடக்கு பார்த்த மாதிரி ஒரு வாசப்படிங்க. இதுலேயும் ஜன்னலும் இருக்குங்க. நல்லா காத்தோட்டமான ஒரு பெட்ரூமுங்க இது. சரிங்களா? இந்த பில்டிங் ஓனர் எனக்கு டைரெக்டாக தெரியுங்க. தெரிஞ்சனால தான் நாங்கள் தைரியமாக ஆடு போடுறேன். சரிங்களா? மற்றவங்க மாதிரி இன்னொருத்தர் கொடுக்குற வீடியோ வாங்கி குத்து மதிப்பாக நம்ம வந்து விளம்பரம் பண்ண மாட்டோங்க. நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு உண்மையும் இருக்கும், உழைப்பும் இருக்கும். நம்மக்கிட்ட சொத்து வாங்கினவங்க அத்தனை பேருமே நம்மளை பாராட்டிட்டு தான் போயிருக்காங்க. சரிங்களா? அந்தளவுக்கு நாங்கள் உழைச்சி கரெக்டாக உங்களுக்கு வாங்கி தரேங்க. நீங்கள் எனக்கு மட்டும் கால் பண்ணுங்கள். கமிஷன் கூட கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அற்புதமான சொத்து, மிஸ் பண்ணிடாதீங்க.